Welcome to Samayal with Shanthi. இன்னைக்கு நம்ம சேனல்ல தந்தூரி பொடி செய்யறது எப்படிங்கிறத பார்க்க போறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: வரமிளகா 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி 10 எடுத்துக்கோங்க. நான் கலருக்காக அதை எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட இல்லைனாக்கா வரமிளகாவே கணக்கு பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொம்பு மஞ்சள் 1 எடுத்திருக்கேன், உடச்சி வச்சுருக்கேன். ஜாதி பத்திரி 2, லவங்கப்பட்டை 4 இன்ச் உடச்சி வச்சுருக்கேன். 3 பிரிஞ்சி இலை, 2 நட்சத்திரப்பூ, ஜாதிக்காய் 1/4 பங்கு, லவங்கம் 10, ஏலக்காய் 10, தனியா 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன் பெரிய ஸ்பூனில், 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சோம்பு. வாங்க வானொலி வச்சுக்கலாம். வானொலி கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மீடியமான ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வறுக்கிறப்ப பார்த்து வருங்க, கரிஞ்சிராம நல்லா வாசனை வரும். இது வந்து வறுத்ததும் ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பொடியை வந்து இந்த அளவுக்கு நல்லா கோஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுப்போம். இது வந்து ஒரு 3 மாதத்துக்கு வரும். இது 1 கிலோ தந்தூரி சிக்கனுக்கு வந்து 2 ஸ்பூன் போடணும். நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் காரம் இன்னும் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 ஸ்பூன் சில்லி பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து chicken tikka, panneer tikka எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மணமான தந்தூரி பொடி வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபி உங்களுக்கு வேணும்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புது ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.